வணக்கம் வியூவர்ஸ், காலை வணக்கம். சுபாஷ் வணக்கம். எட்டு பத்தாய் எட்டு இருபது ஆயிடுச்சு. It is not what is outside but what is inside they they take us to top. உண்மையான வார்த்தை. வணக்கம் வணக்கம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே. சுபாஷ் லைக்கு போட்டிங்களா? வியூவர்ஸ் எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ராகவன் very good. ராமாங்கிற ரெண்டு எழுத்து நம்ம கவலையெல்லாம் தீர்க்கக்கூடியது. உங்கள் மன பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலைகளில் உங்கள் மனக்கட்டுப்பாடு குறைகிறது. அருமை அருமை அருமை. நல்ல சிந்தனாவாதியாக இருக்கீங்க ராகவன். Develop your self. காலையிலையும் சாயந்தரமும் தியானம் பண்ணுங்க. விவேகானந்தருடைய புஸ்தகங்களை வாசிங்க. நான் ஓரளவுக்கு விவேகானந்தர் புக்ஸு வாசிச்சிருக்கேன். ஒரு அளவுக்குன்னு தான் சொல்ல முடியும். அது வந்து கடல், கடலை முழுசும் அள்ள முடியுமா?
நாரதர் தான் விவேகானந்தராக வந்து பிறந்தது.